ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் 5 ஞாயிற்றுக்கிழமை பரபத்தி தத்துவம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். பரம் என்றால் பரம்பொருள், இறைவன். இறைவனுக்கு எவ்வாறு பக்தி செலுத்த வேண்டும் என்ற தத்துவத்தை பகவான் ரமண மகரிஷி தன் நூல்களில் விளக்கி அருள்கிறார். பரம்பொருளான இறைவன் அங்கெங்கனாதபடி எங்கும் வியாபித்துள்ளான். இறைவன் எல்லாம் வல்ல சர்வசக்தன். மனிதன் தன் தேவைகளுக்காகவும் கதி மோட்சத்திற்காகவும் இறைவனை பிரார்த்திக்கின்றான். தனக்கு மேலே ஒரு சக்தி உள்ளது என்பதை எல்லா மதங்களும் ஒப்புக்கொள்கின்றன. அந்த சக்தியை வெவ்வேறு நாம ரூபங்களில் விரும்பிய வகைகளில் வழிபடுகின்றனர். பகவான் ரமண மகரிஷி இறைவன் புறத்தே எங்கும் வியாபித்துள்ளான் என்றாலும் அவனை அனன்யமாக பாவித்து உள்ளத்தில் இருத்தி வழிபடுவது உத்தமமாகும் என்கிறார். அந்நிய பாவத்தின் அவனகமாகும் அனன்ய பாவமே உந்தீபர அனைத்திலும் உத்தமம் உந்தீபர. இறைவனை வெளியில் நமக்கு அந்நியமாக பாவித்து தொழுவதை விட அவனே நம்முடைய அகமாக இருக்கிறான் என்று பாவித்து அனன்யமாக வழிபடுவதே உத்தமமான வழிபாடு. பகவான் ரமணர் அடுத்த பாடலில் பரபத்தி தத்துவத்தை நமக்கு உபதேசிக்கிறார். பாவ பலத்தினால் பாவனாதீசர் பாவத்திருத்தர் உந்தீபர பரபத்தி தத்துவம் உந்தீபர. பரம்பொருளை நாம ரூபங்களாக பாவித்து வழிபடுவதைக் காட்டிலும் பாவனாதீசன் ஆன அவனை எந்த பாவனையும் இல்லாமல் நாம ரூபங்களற்று வழிபடுவதே பரபத்தி தத்துவம் என்று பகவான் உபதேசிக்கிறார். தத்துவம் என்றால் தத் என்பது அது என்று வேதங்கள் கூறும் பிரம்மம் இறைவன். துவம் என்பது நீ, பிரம்மம் நீ என்று வேதங்கள் வடமொழியில் தத்துவமசி என்று உபதேசிக்கின்றன. இறைவனை தேடும் நீ அந்த இறைவனே என்று புறத்தே இறைவனை தேடும் சாதகனை அகத்தே திருப்புகின்றன வேதங்கள். மகா வாக்கியங்களில் தத்துவமசி என்பது அது நீ என்று சத்குரு சீடனுக்கு உபதேசிக்கும் உபதேச மகா வாக்கியமாகும். பக்குவமடைந்த சீடன் உடனே புறம் நீங்கி இறைவனை தன்னுள் தேட ஆரம்பிக்கிறான். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள இறைவனை எந்த நாமரூபத்தில் வழிபட்டாலும் இறுதியில் ஒருவன் தானே அது என்று பரந்த உயர்ந்த பரபத்தி தத்துவத்தை பகவான் ரமணர் நமக்கு உபதேசிக்கிறார். எப்பெயரிட்டு எவ்வுருவில் ஏத்தினும் ஆர்பேர் உருவில் அப்பொருளை காண்வழியதாயினும் மெய்ப்பொருளின் உண்மையிற்ற உண்மையினை ஓர்ந்து ஒடுங்கி ஒன்றுதலே உண்மையிற் காணல் உணர்ந்திடுக.
எந்த நாம ரூபத்தில் வழிபட்டாலும் அந்த நாம ரூபத்தில் வந்து இறைவன் அருள் புரிகிறான். எனினும் அந்த மெய்ப்பொருளின் பாவனையற்ற நாமரூபமற்ற தன்மையே தனது உண்மை என்று உணர்வது உண்மையில் இறைவனை காண்பதாகும். இன்று உலகத்தில் மதங்களுக்கிடையே ஏற்படும் பெரிய விவாதம் இறைவனுக்கு உருவம் உள்ளதா இல்லையா என்பதே ஆகும். இறைவன் இருக்கிறான் என்பது எல்லா மதங்களும் ஒப்புக்கொள்கின்றன. ஆனால் அவன் நாம ரூபத்தில் இருக்கிறானா இல்லையா என்பதுதான் சர்ச்சைக்கான கருப்பொருள். இந்த விவாதத்திற்கு தீர்ப்பாக பகவான் இந்த உபதேசத்தை அருள்கிறார். பகவான் வேண்டும்படி பரம்பொருள் காட்சி கொடுப்பான், பக்தன் வேண்டும்படி பரம்பொருள் காட்சி கொடுப்பான். எந்த ரூபத்தில் ஒருவர் உபாசிக்கிறாரோ அந்த ரூபத்தில் வந்து நான் அவருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுகிறேன் என்று பகவான் கிருஷ்ணர் கீதையில் கூறுகிறார். பகவான் ரமண மகரிஷி நாமரூபமாக உபாசிக்கும் அதுவே கடவுள் அல்ல. கடவுளின் உண்மை சொரூபம் நாமரூபமற்ற நிர்குண பிரம்மம் ஆகும். அந்த நிர்குண பிரம்மத்தின் தன்மையே தன் தன்மையும் தன் ஆத்மஸ்வரூபமும் ஆகும் என்று விவாதத்திற்கு முடிவு கட்டுகிறார். பார்ப்பவனாகிய ஆத்மாவாகிய நீ நாம ரூபங்களான வடிவங்களும் அல்ல, நாம ரூபமற்ற நிர்குண பிரம்மமே உன் சொரூபமும் ஆகும் என்ற உயர்ந்த பரபத்தி தத்துவத்தை உலகத்தில் உள்ள எல்லா மதங்களும் ஒருமித்து ஏற்றுக்கொள்ளும் ஒரு உயர்ந்த பரபத்தி தத்துவத்தை, ஆத்ம தத்துவத்தை உலகிற்கு உபதேசித்து அருளினார் பகவான். ஆத்மா வேறு ஆண்டவன் வேறு அல்ல. பகவான் ரமண மகரிஷி இந்த பரபத்தி தத்துவத்தையே தன் பக்தர்களுக்கு சரணாகதி தத்துவமாக உபதேசித்து அருளினார். ஆத்ம விசாரம் செய்ய இயலாத சாதகன் நான் எனது என்னும் அகங்காரம் மமகாரத்தை இறைவன் திருவடிகளில் சமர்ப்பித்து சரணடைந்தால் விடுதலை பெறலாம் என்று உபதேசிக்கிறார் பகவான். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.